இது பாருங்க, இது வந்து ஆழாக்கு, அரை ஆழாக்கு. இது இது வந்து அரை ஆழாக்கு. இது வந்து நம்ம வீட்டு ஆழாக்கு. இது எங்கள் அம்மா வீட்டில் வந்து இந்த ஆழாக்கு வந்து இரும்பில் இருக்கும், இரும்பில் இருக்கும். அது பார்க்கறது, அது பயன்படுத்தி பயன்படுத்தி அது இரும்பா என்னன்னே தெரியாது. அந்த அளவுக்கு அதனுடைய நிறமே மாறி போச்சு, அந்த மாதிரி இருக்குது. அது முடிஞ்சால் உங்களுக்கு அது நான் காட்டுறேன். இந்த பாருங்க, இது வந்து அரை அழாக்கு, சரிங்களா? இப்போ நீங்கள் அரிசி அளக்க போறீங்கன்னா எப்படி அளப்பீங்க? சாதாரணமாக இப்படி எடுப்பீங்க. இப்படி ஃபுல்லாக எடுத்துருவோம். இப்படி அரிசியை ஃபுல்லாக எடுத்துருவோம். எடுத்துட்டு நமக்கே ஒரே ஒரு ஸ்டைல் என்ன பண்ணுவோம், அழகாக இப்படி தலை தட்டுறதுன்னுவாங்க. இப்படி தலை தட்டிட்டு நம்ம போடுவோம். இந்த மாதிரி பயன்படுத்தாதீங்க. அந்த ஒரு பிடி அரிசினால நாம் ஒன்றும் கோடீஸ்வரர் ஆக போகிறது கிடையாது.